சாப்பிட்டா குழந்தைகளுக்கு ஹார்லிக்ஸ் அஞ்சு பாட்டில் கொடுக்கறத ஒரு பாக்கெட் பால்கோவா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து டைரக்டா இங்க நம்ம ஊருக்கே கொண்டு வந்திருக்கான். பால்கோவா பால்கோவா பால்கோவான்னு இது மாதிரி வேன்ல வச்சு வித்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வேன்ல இவர் ஏயா அப்படி நின்று பேசிட்டு இருக்காருன்னு நீங்க நினைக்கலாம். ஏற்கனவே டெல்லியில இருந்து ஒரு வெள்ளை தாடிக்காரர் இங்க அஞ்சு தடவை லேகிய வித்துட்டு போயிட்டார். அவர் தான் யாருன்னா ஒன்றிய பிரதம மந்திரி நரேந்திர மோடி. அவர் இங்க வர்றப்பெல்லாம் எப்படி பேசுவார் பாத்திருக்கீங்களா? ஏக் ஜூலை கர்கே சுக்கா ஹை, अप्रैल उन्नीस को அப்கி பார் சார் சோக்கா ஹை. இப்படியே அல்வாவை கிண்டி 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 பத்து வருஷம் கொடுத்தாச்சு. பத்து வருஷம் சிலிண்டர் விலை ஆயிரத்தி நூறு ரூபா பக்கம் நெருங்கிருச்சு. தேர்தல் வரப்போகுதுன்ட்டு இப்ப ஐம்பது ரூபா குறைக்கிறாரியா. இது எப்படி இருக்குன்னா, அந்த வியாதி வந்தா இழுத்துக்கிட்டு கிடப்பேன். அப்பா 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 டேய் மாமன் பால் கேட்கிறாரா அப்படின்னு கெட்டிய பாலை காய்ச்சி கொதிக்க கொதிக்க வாயில ஊத்தி விட்டுருவாங்க அப்படிம்பாரு. அவ்வளவுதான் மேட்ரு. சங்க ஊதிக்கிட்டு இருப்பேன். சாக போறவனுக்கு பால் ஊத்துற மாதிரி கடைசி நேரத்துல வந்து ஐம்பது ரூபா சிலிண்டர் விலையை குறைச்சிருக்காரு நரேந்திர மோடி. இது எதுக்குன்னா நம்ம மக்களை ஏமாற்றுவதற்கு. அவரை விட்ட லேகியத்துக்கு எதிர் லேகியம் விற்கிறதுக்காகத்தான் திண்டுக்கல் லியோனி இந்த இடத்துல, அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து என்னுடைய மக்களை சந்திப்பதற்காக வந்திருக்கேன். யாருக்கு? டாக்டர் ராணி ஸ்ரீகுமாருக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். கூட நிக்கிற வேட்பாளர்கள்லாம் அவங்க சொந்த சின்னத்துல நிக்காம இன்னொரு கட்சிக்கு போய் அடகு வச்சு அவங்க சின்னத்துல நிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ரெட்டை இலை சின்னத்துல நிக்கிறாரு, இன்னொருத்தர் தாமரை சின்னத்துல நிக்கிறார். சொந்த சின்னத்தில் நிற்கக்கூடிய வேட்பாளர் யாருன்னா என்னுடைய அருமை சகோதரி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவங்க தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் மண்ணை தொட்டு நான்லாம் கும்பிடணும். தமிழ்நாட்டுல எத்தனையோ கோயில் இருக்கு, ஆனா இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரோட கோயில் தான் தமிழ்நாட்டினுடைய அரசு முத்திரையா இருக்கு. உங்க கோயிலோட சிம்பல் இல்லாட்டி எந்த கையெழுத்தும் செல்லாது. நம்ம கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கினோம்னா தாசில்தார் முத்திரை குத்துவார் பாத்தீங்களா, அதுல ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கான். நான் லியோனி தான் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் போய் நான் வந்து ஆர்டிஓட்ட வாங்கினோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் சிம்பல் வச்சா தான் சர்டிபிகேட் செல்லும். உண்மையிலேயே உலகத்தை தமிழ்நாட்டிலே கொடுத்து வச்சவங்க யாருன்னா நீங்க தான். உங்களுடைய கோயில் சின்ன தமிழ்நாட்டினுடைய முத்திரையா இருக்கு. அதை விட இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது ஆண்டாள் நாச்சியார் அவங்களுடைய அறிவும் புலமையும் பார்த்துட்டு கடவுளே இறங்கி வந்திருக்கார். இதனால பெண்கள் படிக்கணும்னு சொல்லி ஒரு காலத்துல பெண்களை படிக்க வைக்கிறதுக்காக முயற்சி எடுத்த இயக்கம் தான் திமுகவினுடைய தாய் கட்சியான நீதி கட்சி. அப்ப வந்து பெண்களுக்கு டாக்டருக்கு படிக்கவே கூடாது, முடியாது, படிக்கவே முடியாது. அப்புறம் எங்க டாக்டருக்கு படிக்கிறது? அப்ப ஒரே ஒரு டாக்டர் அன்னைக்கு பெண்கள்ல இருந்து வந்து படிச்சாங்க, புதுக்கோட்டையை சேர்ந்த முத்துலட்சுமி ரெட்டின்னு. இந்தியாவிலே முதல் முறையா ஒரு பெண் டாக்டர் ஆனது நம்ம தமிழ் நாட்டை சேர்ந்த முத்துலட்சுமி ரெட்டிங்கிற ஒரு அம்மா. இன்னைக்கு ஒரு பெண் வந்து டாக்டர் ஆயிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வேட்பாளர் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு கேட்டு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெண்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு பல உதாரணம் இன்னைக்கு நம்ம சொல்லலாம். மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்கிறாரு. அந்த மகளிர் உரிமை தொகைக்கு மாதம் மாதம் அவர்களுக்கு அக்கௌண்ட்ல இன்னைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வர்ற மாதிரி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த திட்டத்துக்கு பேரு மகாலட்சுமி திட்டம். வருடத்திற்கு ஏழை பெண்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியை வழங்குவது என்று முடிவு செய்து அதை தேர்தல் அறிவிப்பாக திமுகவும் காங்கிரசும் கூட்டறிக்கையா மகாலட்சுமி திட்டம்னு வருஷத்துக்கு ஒரு லட்சம் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க கேட்கலாம், இப்படித்தான் சொல்லுவாங்க, அப்புறம் கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒருத்தர் வெளிநாட்டுல இருக்கிற பணம் எல்லாம் கைப்பற்றி ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பதினஞ்சு லட்சம் போடுறேன்ட்டு அவரு டெல்லியில குந்தனாப்புல உட்கார்ந்துருக்காரு. இன்னும் அஞ்சு காசு அதுல போடல. ஒரு லட்சம் எப்படியா போடுவாங்க அப்படின்னு எங்க அம்மா எல்லாம் கேட்கலாம். அதுக்கு எப்படி அந்த ஒரு லட்சம் அவங்க கட்ட முடியாம ஒன்பது பேர் வெளிநாட்டுல பதுங்கி இருக்கான், நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க. அந்த ஒன்பது பேரும் கட்ட வேண்டிய கடன் எவ்வளவுனா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. அந்த ஒன்பது பேரையும் கைது பண்ணி இங்க கொண்டு வந்து உங்க கடனை எல்லாம் கட்டுங்கடான்னு கட்ட வச்சா என்னுடைய சகோதரி மகாலட்சுமி திட்டத்தை தர முடியும்னு எப்படி தரப்போறாங்கிறத உட்பட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண பொருள்கள்ல கூட நம்ம வரி கட்டுறோம். ஆனா நமக்கே தெரியாது. நம்ம சாமி கும்பிடுற சூடத்துக்கு ஜிஎஸ்டி வரி. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு சட்டி போட்டு விடுவாங்க, அதுக்கு பேர் பேம்பர்னு பேரு. அப்படியே சட்டி மாதிரியே இருக்கான். அதை எந்த நேரம் போய், ஏன்னா அவன் பாட்டுக்கு எங்கன வேணாலும் ஒண்ணுக்கு போவேன். அந்த அம்மா இப்ப கல்யாணத்துக்கு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், பட்டு புடவையில புளிச்சுன்னு அப்படியே ஒண்ணுக்கு போய் வெளியே போயிடுவேன். மஞ்சள் கலர் சேலை அந்த பச்சையா போய் விட்டுருவேன். கல்யாணத்துக்கே அந்த அம்மாவால போக முடியாதுன்ட்டு குழந்தைகளுக்கு ஒரு சட்டி மாதிரி பஞ்சு போட்டு ஒரு சட்டி போட்டு விட்டுருவான். அதுக்கு பேரு பேம்பர்னு பேரு. அதுக்கு ஜிஎஸ்டி வரி.
இந்த ஜிஎஸ்டி போடுறதுக்கு முன்னாடி அந்த பேம்பரோட விலை எவ்வளவு இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு அது ஜிஎஸ்டிக்கு சேரவும் அந்த பேம்பரோட விலை ஒரு இருபத்தஞ்சு ரூபா இன்னைக்கு கூடி இருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த குழந்தைகளுக்கு சட்டி வாங்குறப்ப ஜிஎஸ்டி வரியா இருபது ரூபா நீங்க கட்டிக்கிட்டே இருக்கீங்க. இந்தியா முழுவதும் எவ்வளவு பேர் சட்டி வாங்குவாங்க குழந்தைகளுக்கு, அதை பூரா பெருக்கி போட்டு பாருங்க. இந்த வரிகளிலிருந்து விலக்களிக்க போவது இந்தியா கூட்டணி. ஜிஎஸ்டிங்கிற வரியை முற்றிலும் ஒழித்து மாநிலத்திற்கான உரிமையை முழுவதுமாக வழங்குவோம். ஜிஎஸ்டி வரியை நாங்கள் சரியாக அதை அமுல்படுத்தி அந்த வரியை சரி செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த அருமையான பிரச்சார பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியினுடைய பொறுப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி பவானி ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் நகர்மன்ற தலைவர் மல்லி ஆறுமுகம் அவர்களுக்கும் நகர செயலாளர் ஐயாவு ஐயாவு பாண்டியன் அவர்களுக்கும் முனிசிபல் சேர்மன் தங்கம் ரவிக்கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவிச்சு, ஒவ்வொரு தடவையும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி மேடைக்கு வர்றப்பெல்லாம் ஒரு கும்பிடு போடுவார், பார்த்திருக்கீங்களா? இப்ப நான் கும்பிடு போட்டேன்னா வேனு கீழே போயிருவேன். ஜவஹர்லால் நேருல இருந்து பல பேர் பிரதமரா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கும்பிடு போட்ட ஒரு மனுஷனை ஒரு பிரதம மந்திரியை யாராவது பார்த்திருக்கீங்களா? வாழ்க்கையில யார வேணாலும் நம்பிடலாமியா. இந்த கூல கும்பிடு போடுறேன் பத்தீங்களா, அந்த குரூப்பை மட்டும் நம்பவே முடியாது. எந்த நேரம் வேணாலும் நம்மளை விஷம் வச்சு கொன்றுவேன். கும்பிடு போடுற மாதிரி காலை கபக்குன்னு வாரிடுவான். இதுக்கு வேற யாரும் எடுத்துக்காட்டு இல்ல. இவரும் இவருக்கு பஜனை பாடிக்கிட்டு இருந்தார்ல அண்ணே எடப்பாடி பழனிசாமி, ரெண்டுமே காலில் உளுந்து வாரி விடுறதுல கெட்டிக்காரங்க. யார வேணாலும் நம்பலாம், இந்த கூல கும்பிடு போற ஆளை நம்ப கூடாது. உதாரணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வீட்டுக்காரரு அவங்க வீட்டுக்கார மாட்டை கூப்பிட்டு, இந்தடி காப்பியை போட்டு கொண்டு வா. காப்பி சும்மா காப்பி, ஒரு நிமிஷம் உட்காந்து ஒரு டிவியில ஒரு நாடகம் பார்க்க விடுறியா, சும்மா காப்பி காப்பின்னு ஏ போட்டு குர்ரு அப்படின்னு இவர் கத்துறாரு. உடனே கோச்சுக்கிட்டே போய் சத்தம் போட்டுக்கிட்டே காப்பியை போட்டு கொண்டு வந்துருச்சு. இது ஒரு வகை. ஒருத்தர் அப்படியே மண்டைய மண்டைய ஆட்டுறாரு. அவர் வீட்டுல அப்படித்தான் காப்பி ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். லியோனி நம்ம குடும்பத்து மேட்டரை அப்படியே சொல்றாரு, எது கேட்டாலும் திட்டிக்கிட்டே தான் சமைக்கிறா அப்படின்னு சொல்லி. இன்னொரு வகையான பெண் இருப்பாங்க, காப்பி போட்டு கொண்டு வானா என்ன சொல்லுதுங்கன்னே கண்டே பிடிக்க முடியாது. ஆனா காப்பியை போட்டு கொண்டு வந்துடும். மூணாவது வகை ஒரு பெண் இருக்கு. காப்பி போடுறீ, காப்பியா மாமா, நீதான் மாமா எனக்கு தெய்வம் மாமா, என் உசுரையே உனக்கு தர்றேன் மாமா, நீ எனக்கு சாதாரண ஆளா மாமா, நீ இல்லாட்டி என்னால இருக்க முடியாது. விபூதி வச்சு விடு மாமா, குங்குமம் வச்சு விடு மாமா, காலில் நாலு தடவை உளுந்து இப்படி ஆசீர்வாதம். ஆமா மாமா, உனக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் மாமா அப்படின்ட்டு வெளியே போயிட்டேன். காப்பி வரல. இந்த பொம்பளையால முக்கா துட்டு வீட்டுல பிரயோஜனம் உண்டா? பதினஞ்சு அழகா வசனம் பேசிவிட்டு காப்பியை போட்டு கொடுக்காம வெளியே அது பாட்டுக்கு நாடகம் பார்க்க போயிருச்சு. இந்த மூணாவது வகை வேற யாரும் இல்லை, ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி தான். ஆகா ஓகா வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை கொடுப்பேன் அப்படின்னாரு. இது வரைக்கும் ஒரு கோடியும் கிடையாது, ஒன்றரை கோடியும் கிடையாது. தெருக்கோடியில தான் மக்களை நிப்பாட்டி வச்சிருக்காரு. அழகா அண்ணன் டயலாக் எழுதுறாரு. அவரெல்லாம் சினிமாவுக்கு வசனம் எழுதலாம். ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்ட்டு ஒரு கோடியும் கொடுக்கல, கடைசிக்கு இளைஞர்களை தெருக்கோடியில நிறுத்தியிருக்காருன்னாரு பாரு. ஆஹா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்காரு, அவர் இப்ப எங்க போயிட்டு இருக்காருன்னு அவருக்கே தெரியல. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டு, ஒரு அம்மா பஸ்ஸுக்கு போகுது, மதுரை வண்டி, மதுரைன்னு எழுதியிருக்கான். அதுல ஏறி போனா எங்க போலாம்? மதுரைக்கு. ராஜபாளையம் ஏறி உக்காந்தா ராஜபாளையத்துக்கு போலாம். ஒரு பஸ்ஸு புது வண்டி, போர்டே இல்லை. அதுல டிரைவர் நல்லா முரட்டாள் எடப்பாடி பழனிசாமி மாதிரியே உட்காந்துருக்காரு. அந்த அம்மா அந்த வண்டி எங்க போறது? டிரைவர் சொல்றாரு, நீ ஏறுமா, நான் ஓட்டிட்டு போறேன், நீ உன் ஊர் வந்தா இறங்கிக்க, இல்லாட்டி நான் ஓட்டிட்டு போற பக்கம் நீ வா அப்படின்னா. ஏயா மனுஷனாயா நீ? ஏ போர்டே இல்லாம ஒரு வண்டியா ஓட்டிட்டு போறியே, உன்னைய நம்பி நாங்க எப்படி உட்கார்றதுன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? அதிமுக தொண்டர்கள் பூரா இன்னைக்கு அப்படித்தான் மொழி விதிங்க போய் கிடக்குது. எலெக்ஷனுக்கு பிறகு நீங்க என்னென்ன செய்ய போறீங்கன்னா, தமிழ்நாட்டு உரிமையை நாங்கள் மீட்டெடுப்போம். யார்கிட்ட போய் மீட்டெடுப்ப? ஒண்ணு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும், இல்லாட்டி நரேந்திர மோடி வரமாட்டாரு. யாராவது ஒருத்தர்ட்ட தானே நீ போய் கேட்கணும். யார்கிட்டையும் நான் போக மாட்டேன், நானா தனியா கத்திக்கிட்டு இருப்பேன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு ரோட்ல வலது பக்கம் போகணும், இல்லாட்டி இடது பக்கம் போகணும். நடு ரோட்ல போனா லாரி அடிபட்டு தான் சாகணும். அந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன விளம்பரம் பண்றாரு பாத்தீங்களா? ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம்.
ஒரு விரல்ல வாங்கி அடிப்பாராம். நீங்க இப்ப ஆளுக்கு ஒரு விரல் இப்படி நீட்டுங்க, பக்கத்துல இருக்கவங்கள ஓங்கி அடிங்க, வலிக்குதான்னு பாருங்க. உங்க வீட்டுல ஒரு பையன் சேட்டை பண்றேன், இங்க வேடா, இங்க என்ன கிறுக்கேது பிடிச்சிருக்கா உனக்கு? கன்னத்துல ஒரு விரல் அரைஞ்சா எப்படிப்பா வலிக்க? எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரா ஒரு விரல் அடிக்க சொல்லி. அவரோட நிலைமைய கரெக்டா டயலாக் எழுதி கொடுத்துட்டான் எவனோ தப்பா. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். அவர்கிட்ட இருக்க எல்லா விரலையும் இழந்துட்டார். கட்ட விரல் யாருன்னா ஜெயலலிதா அம்மா, அவங்க இறந்துட்டாங்க. நடுவிரல் முதலமைச்சரான சசிகலா அம்மா காணா போச்சு. அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் பதினோரு எம்எல்ஏ கூட சப்போர்ட் பண்ணார், ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் இப்ப ராமநாதபுரத்துல பலாப்பழம் வித்துக்கிட்டு இருக்கார். பலாப்பழம் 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 பத்தஞ்சு ரூபா பத்தஞ்சு ரூபா பலாப்பழம் பலாப்பழம் பலாப்பழம். நேற்று நான் விளம்ப இது பிரச்சாரத்துக்கு போறேன், ஒரு குட்டியான நிறைய பலாப்பழத்தை வச்சுக்கிட்டு இப்படி வண்டியில வந்துகிட்டு இருக்காரு. அப்ப பார்த்தேன், மூணு தடவை முதலமைச்சர் ஆனவர் இப்படி வந்து பலாப்பழத்தை குட்டியானையில ஏத்திக்கிட்டு அலைகிறாரு அப்படின்னு. கடைசி விரல் எதுன்னா பாஜக, அந்த விரலையும் இழந்துட்டார். யாருமே இப்ப கூட்டணியில இல்ல. இப்ப அவர் கையில இருக்கிறது இந்த ஒரு விரல் தான். இந்த ஒரு விரலை வச்சு என்ன செய்யலாம்னா, காது உடையெல்லாம் பேனு மண்டையில சொரிஞ்சா இப்படி சொரிஞ்சுக்கலாம், அல்லது சரக்கு அடிச்சுட்டு ஊறுகாயை தொட்டு நக்கலாம். இந்த ஒரு விரலை வச்சு வேற ஒன்னும் செய்ய முடியாது. பழனிசாமி என்ன ஒரு விரலை வச்சு ஒன்னும் செய்ய முடியாதுன்னு. உதய சூரியனுங்கிறது அஞ்சு விரல் இங்க பாருங்கண்ணே. உதய சூரியனுங்கிற அந்த அஞ்சு விரல் இருந்தா தான் கஞ்சியை கரைச்சு குடிக்க முடியும். இந்த அஞ்சு விரல் இருந்தா தான் சோறு திங்க முடியும். இந்த அஞ்சு விரல் இருந்தா தான் கடப்பாறையை வச்சு வேலை பார்க்க முடியும். அஞ்சு விரல் இருந்தா தான் அடுப்புல வேலை பார்க்க முடியும், தோசை சுட முடியும், இட்லி சுட முடியும். இந்த ஒரு விரலை வச்சு ரசம் சோறு இன்னைக்கு நைட்டு தின்னு பாருங்க. சோத்த ரசத்துல ஊத்தி ஒரு விரல்ல ஒரு சோறு கூட வராது. ஒரு மனுஷனுக்கு எவன்தையும் வசனம் எழுதி கொடுப்பானுங்கன்னே தெரியல. இது ஒண்ணுலயே எடப்பாடி பழனிசாமி மேட்ரு அவுட்டு. அவரை நம்பி ஒரு கூட்டணி வேற. அதுல அந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு, அவர் வந்து யாரையாவது கட்டி பிடிச்சாருன்னா அவர் கதை அதோட முடிய போகுதுன்னு அர்த்தம். அவர் முதல்ல கட்டி பிடிச்சது யாரு தெரியுமா? அவர் முதல்ல கட்டி பிடிச்சது வந்து கை ரெண்டையும் சேர்த்து பிடிச்சி இப்படி, உங்க கட்சியை நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு யாரு? ஓபிஎஸ். அவரைத்தான் முதல்ல கட்டி அணைச்சாரு. நான் பாத்துக்கிறேன் ஐயா உன்னைய, சாதாரணமா உன்னைய விட்டுருவேனா அப்படின்ட்டு இப்ப அவர் பலாபலம் வித்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமியை கட்டி பிடிச்சிருக்காரு. இப்ப எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவர் எந்த டவுசரை போட்டு எந்த ஜெயில இருக்க போறாரோ. அதுக்கு அடுத்து மகாராஷ்டிரால பால் தாக்கரேன்னு ஒருத்தரை கட்டி பிடிச்சாரு, அந்த கட்சி ரெண்டா உடைஞ்சிருச்சு. ஆந்திராவில தெலுங்கானால சந்திரசேகர் ராவை கட்டி பிடிச்சாரு, அந்த கட்சி படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த மாயாவதியோட கையை பிடிச்சு உங்களுக்கு கூட்டணிக்கு வர்றேன்னாரு, அந்த கட்சி இன்னைக்கு நாசமா போச்சு. கடைசி அன்னைக்கு வந்து இப்ப அவரோட இப்ப யார் யாரெல்லாம் சேர்ந்திருக்கா பாத்தீங்களா? சரத்குமார் அவரை கட்டி பிடிச்சாரு, கட்சியை உள்ள கொண்டு போயிட்டாரு அவரு. அதுக்கடுத்து ஜான் பாண்டியனை கட்டி பிடிச்சாரு, அவ்வளவுதான். கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிறதும் இல்லாம போச்சு. அவரை கட்டி அவர் கட்டி பிடிச்சாருல, மேட்ரு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ராமதாச கட்டி பிடிச்சாரு, ராமதாஸ் நினைச்சாரு கட்டி பிடிச்சாருடா மேட்ரு முடிஞ்சிச்சு போல இருக்க, மாம்பழத்தை அழுக வச்சிருவாங்களே அப்படின்னு அழுகுறாரு.